SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 12/9/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆவணி மாதம் 27ஆம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை நவமி திதி இரவு 11:33 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை தசமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா மூலம் நட்சத்திரம் இரவு 9:50 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து பூராடம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்தயோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு ஆயுஷ்மான் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா பாலவம் அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில 11:46 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து கௌளவம் அப்படிங்கிற ஒரு கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே ஆவணி மூலம் அப்படின்னு கொடுத்திருப்பா. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 6:01, சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:08, சந்திர உதயம் என்பது பகல் 1:17, சந்திர அஸ்தமனம் என்பது இரவு 12:57 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:26 முதல் 6:01 வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மதியம் 1:35 முதல் 3:06 வரையிலும், யமகண்டம் என்பது காலை 6:01 முதல் 7:32 வரையிலும், குளிகை காலம் என்பது காலை 9:03 முதல் பகல் 10:34 வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு 1:34 கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு தெற்கே சூலம் பகல் 2:06 வரை இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக நல்லெண்ணெய் தானம் விடுத்து விட்டு தெற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொன்னா, இன்றைய தினம் ஆவணி மூலம் அப்படின்னு கொடுத்திருக்கா இல்லையா? இந்த ஆவணி மூலத்தினுடைய தனி சிறப்பு என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். நமக்கு இந்த ஆவணி மூலம் அப்படின்னு பேரு கேட்ட உடனேயே நமக்கு மதுரை அப்படிங்கிற அந்த நகரமானது ஞாபகத்துக்கு வந்து விடுகிறது. ஏன்னா இந்த மதுரை மாநகரத்துல பார்த்தோம்னா நிறைய தெருக்கள், அதாவது அந்த ஆலயத்தை சுற்றி தெருக்கள் என்பது இருக்கும்.
அதுல நிறைய தெருக்கள் பார்த்தீங்கன்னா சித்திரை, ஆணி அப்படிங்கிற மாதிரி அந்த மாதத்தினுடைய பெயர்களிலேயே தெருக்கள் எல்லாம் அமைந்திருக்கும். அதிலே ஆவணி அப்படிங்கிற ஒரு தெருவும் இருக்கும். ஆனா மற்ற தெருக்களை விட இந்த ஆவணி அப்படிங்கிற அந்த தெருவுல தான் இந்த நட்சத்திரத்தினுடைய பெயரும் சேர்ந்திருக்கும். மற்றதெல்லாம் பார்த்தோம்னா சித்திரை வீதி, ஆணி வீதி அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்திருப்பா. ஆனால் ஆவணி என்று வரும் பொழுது இது ஆவணி மூல வீதி அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? விளம்பரம் எல்லாம் கூட நம்ம நிறைய கேட்போம். தெற்காவணி மூல வீதி மதுரை அப்படின்னு சொல்லுவா. இந்த ஆவணி மூலம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு மதுரை மாநகரம் என்பது நினைவிற்கு வந்து விடுகிறது. அந்த பிட்டுக்கு மண் சுமந்த லீலை அப்படின்னு சொல்றா இல்லையா, அந்த லீலை நிகழ்ந்த நாளாக இந்த நாளானது பார்க்கப்படுகிறது. இது போக இன்றைய தினம்தான் அந்த பரிகளை நரிகளாக்கி, நரிகளை பரிகளாக்கின்னு சொல்லி அந்த திருவிளையாடல்லாம் நடந்தது அல்லவா, அந்த நாள் தான் இந்த நாள். அதுவும் இந்த ஆவணி மூலம்னு பார்த்தோம்னா இதை ஒட்டியே இங்க உற்சவம் அப்படிங்கிறதும் நடந்துட்டு இருக்கும். இந்த 11 நாட்கள் உற்சவமுமே பார்த்தோம்னா ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு திருவிளையாடல்களைத்தான் நடத்தி காண்பித்துக் கொண்டிருப்பார்கள். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாக இந்த நாளானது பார்க்கப்படுகிறது. இது எல்லாவற்றையும் விட வானவியல் ரீதியாக ஒரு ஆவணி மூலத்திற்கு ஒரு தொடர்பு என்பது உண்டு. நம்ம அதை ஜோதிடமாகவும் பார்க்கலாம். அதாவது அந்த ஆவணி மூலத்தினுடைய நாளன்று அதிகாலை பொழுதிலே அந்த சூரிய உதயம்ங்கிறது இருக்கு இல்லையா, அந்த நேரத்திலே சூரிய உதயம் ஆகின்ற நேரத்திலே அந்த சூரியனுடைய வெப்பம் என்பது அதிகமாக இருந்தால் அந்த ஆண்டு வெப்பத்தினால் மக்கள் அவதிப்படுவார்கள் என்பதை புரிந்து கொள்ளலாம். அதே நேரத்திலே அதே அந்த சூரிய உதய நேரத்திலே மழை பொழிவு என்பது அதிகமாக இருந்தால் அந்த ஆண்டிலே மக்கள் மழை வெள்ளத்தினாலும் அவதிப்படுவார்கள் என்பதையும் புரிந்து கொள்ளலாம். இது எல்லாவற்றையும் விட வெயிலும் இல்லாம ஒரு மழையும் இல்லாம ஒரு மேகமூட்டத்தோடு ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது அந்த காலையில ஆவணி மூல நாளன்று ஒரு தட்பவெப்பநிலை ரொம்ப இதமாக இருந்தால் அந்த ஆண்டு மக்களுக்கு மிகச் சிறப்பான ஆண்டாகவே அமையும். அந்த ஆண்டு முழுக்கவே அந்த தட்ப வெப்பநிலை என்பது, அந்த சீதோஷண நிலை என்பது மிகவும் நன்றாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லுவார். ஆக இந்த வானவியல் அறிஞர்கள் இந்த ஆவணி மூல நாளுக்காக காத்து கொண்டிருப்பார்கள். இது என்ன சார், இதுல என்ன அங்க லிங்க் ஆறுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சூரியனானவர் சிம்ம ராசியிலே சொந்த வீட்டிலே சஞ்சரித்துக் கொண்டிருப்பார். அந்த நேரத்திலே அந்த சூரியனிலிருந்து அந்த சந்திரன் விலகி போறது இல்லையா, அந்த சந்திரனானவர் அந்த மூலா நட்சத்திர காலிலே சஞ்சரிக்கும் பொழுது அந்த டிகிரிஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மூல திரிகோணம் அப்படின்லாம் சொல்லுவா. நிறைய ஜோதிட வார்த்தைகள்லாம் இருக்கும் அந்த இடத்துல. இதை கம்பைன் பண்ணி அந்த நேரத்திலே எப்படி அந்த சீதோஷண நிலைங்கிறது இருக்கோ அதுதான் அந்த ஆண்டினுடைய மொத்த தட்ப வெப்ப நிலையுமே தீர்மானிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் ஆய்வு செய்து வைத்திருக்கிறார்கள். ஆக நம்ம எல்லாம் என்ன பண்ணணும்னு சொன்னா, அந்த ஆவணி மூல நாளிலே இறைவன் நம்முடனேயே இருக்கிறார். நம்ம இதை அழகா புரிஞ்சுக்கலாம் இல்லையா? பிட்டுக்கு மண் சுமந்த லீலைன்னு வரும்பொழுது அந்த வந்தி அப்படிங்கிற அந்த வயதான பெண்மணிக்கு உதவுவதற்காகத்தானே அவர் வந்து ஒரு பிட்ட கூலியா வாங்கிட்டு அந்த அணை கட்டுகிற இடத்துக்கு நானும் வரேன் அப்படின்னு சொல்லி இறைவனே அந்த இடத்துல வந்திருக்கார் இல்லையா? வந்து அந்த இடத்துல தூங்கிட்டு இருந்தார். அவர் அந்த பெரம்பால் அடிபட்டார், எல்லோர் மேலையும் பட்டதுங்கிற கதையெல்லாம் நமக்கு தெரியும். ஆக அந்த வந்திக்கு அருள் செய்ய வேண்டி இறைவனே இங்கே வந்திருக்கிறார். எளிய நிலையிலே இருந்த அந்த வந்திங்கிற வயதான பெண்மணிக்கே அருள் செய்ய வேண்டிதான் இறைவன் அங்கே ஒரு கூலியாள் போல வந்தார்னு சொல்றோம். அதே மாதிரி மாணிக்க வாசக பெருமானுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணத்தோடு தானே. ஏன்னு சொன்னா மாணிக்க வாசக பெருமான் அந்த மன்னன் கொடுத்த பணம் அத்தனையும் வந்து அவர் வந்து இறைவனுடைய திருப்பணிக்காக செலவு பண்ணிட்டாரு, குதிரைகளை வாங்கிட்டே வரல. ஆனா இறைவன் என்ன பண்ணார், அந்த இடத்திலே நரிகளை பரிகளாக மாற்றி அங்கே கொண்டு வந்து கட்டி காமிச்சார் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதாவது என்ன ஒரு சிரமம் வந்தாலும் அந்த இடத்திலே நமக்கு உதவுவதற்காக இறைவன் ஓடோடி வருவான் அப்படிங்கிறது தான் இந்த ஆவணி மூலத்தினுடைய தனிச்சிறப்பு. ஆக நம்ம எல்லாரும் என்ன பண்ணணும்னு சொன்னா, காலை பொழுதிலேயே அங்க அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு சென்று எல்லோரும் ஒருமித்த மனதோடு பிரார்த்தனையை செய்து கொள்ள வேண்டும். இந்த ஆவணி மூலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான நாள். இந்த உலகமானது இந்த இயற்கை சீற்றங்களிலிருந்து காப்பாற்றப்பட வேண்டும். இயற்கை பேரிடர்களிலிருந்து காப்பாற்றப்பட்டு நாம் அனைவரும் வளமோடு வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையை முன்வைப்போமாக. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.